அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது pogar அருளிய பெண் விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். மிருகசீஷம் நட்சத்திரம் அன்னைக்கு அத்தி மரத்துல வளர்ந்துள்ள புல்லுருவி செடிக்கு கன்னி நூல், அதாவது சோத்து கத்தாழையோட செடியோட நாரால அதுக்கு காப்பு கட்டிட்டு அந்த செடிக்கு மூலிகை சாப நிவர்த்தி பண்ண பிறகு ஹரி ஓம் ஸ்ரீம் ரீம் சர்வலோக மோகினி வாவா ஐயும் கிளியும் சிவசிவ மோகினி வாவா நசி நசி மசி மசி ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஊரு ஜெபிச்சு அந்த மூலிகையை பிச்சு எடுத்துட்டு வந்து அந்த மூலிகைய வெயில் படாத நிழல்ல நல்லா காய வச்சு அந்த மூலிகையை முன்னாடி தினமும் இப்ப நான் சொன்ன அதே மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை உரு ஜெபிச்சு ஏதாவது ஒரே ஒரு பொண்ணை மட்டும் நீங்க நினைச்சிட்டு அந்த பொண்ணோட போட்டோ முன்னாடி வச்சு அந்த பொண்ணோட கண்ணை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை மனசுல ஜெபிச்சுட்டு இந்த மையை நீங்க பொட்டா வச்சுட்டு அந்த பொண்ணை நீங்க தொடும்போது அந்த பொண் உங்க மேல வசித்தன்மையா உங்களுக்கு மாறுவாங்க. இதை தவறா பயன்படுத்தாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய பாவமும் கூட. மிக்க நன்றி.